மக்களை அச்சுறுத்தி வள்ளலார் பன்னாட்டு மையம் அமைக்கும் பணிகளை மீண்டும் மேற்கொள்வதா என அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக அரசுக்கு மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கடலூர் மாவட்டம் வடலூரில் பொதுமக்களின் போராட்டம் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வள்ளலார் பன்னாட்டு மையத்தின் கட்டுமான பணிகள் இப்போது மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். பன்னாட்டு மையப் பணிகளை எதிர்த்து பொதுமக்கள் மீண்டும் போராட்டம் நடத்துவதை தடுக்க பெருமளவில் காவல்துறையினரை குவித்துள்ள தமிழக அரசு பணி நடைபெறும் இடத்தைச் சுற்றிலும் தடுப்பு வேலியும் அமைத்து வருகிறது. தமிழக அரசின் இந்த நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது. இதனை எதிர்த்தும் பன்னாட்டு மையத்தை வேறு இடத்தில் அமைக்க வலியுறுத்தியும் பார்வதிபுரம் மக்கள் கடந்த 7ஆம் தேதி போராட்டம் நடத்தினர். போராடிய மக்களை காவல்துறையினரை கொண்டு கைது செய்த தமிழக அரசு கட்டுமான பணிகள் நிறுத்தி வைக்கப்படுவதாகவும் பொதுமக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கப்படும் என்றும் கூறியிருந்தது. ஆனால் மக்களவை தேர்தல்கள் முடிவடைந்துவிட்ட நிலையில் இது தொடர்பாக பார்வதிபுரம் மக்களுடன் எந்த பேச்சும் நடத்தாமல் மீண்டும் கட்டுமான பணிகளை தொடங்கியிருப்பது மிகப்பெரிய நம்பிக்கை துரோகமாகும். இதற்காக மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள். வள்ளலாருக்கு பன்னாட்டு மையம் அமைக்கப்படுவதை எவரும் எதிர்க்கவில்லை. மாறாக ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூச நாளில் ஜோதி தரிசனம் காண சத்திய ஞானசபை வளாகத்தில் உள்ள பெருவெளியில் பல லட்சம் பக்தர்கள் கூடுவார்கள் என்பதால் அங்கு வள்ளலார் பன்னாட்டு மையத்தை அமைக்கக்கூடாது, அம்மையத்தை வேறு இடத்தில் அமைக்க வேண்டும் என்பதுதான் அனைவரின் விருப்பமும் ஆகும். பெருவெளியை ஜோதி தரிசனத்தை காண்பதை தவிர வேறு எந்த பயன்பாட்டுக்கும் பயன்படுத்தக்கூடாது என்று வள்ளலாரே வலியுறுத்தியிருக்கிறார். வள்ளலாரின் விருப்பத்திற்கு மாறாக பெருவெளி பகுதியில் பன்னாட்டு மையத்தை அமைக்க திமுக அரசு துடிப்பதன் நோக்கத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை. பெருவெளியில் பன்னாட்டு மையம் அமைப்பதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது. பெருவெளியில் பன்னாட்டு மையம் அமைக்க துடிப்பது ஏன் என சென்னை உயர்நீதிமன்றமும் தமிழக அரசுக்கு வினா எழுப்பியுள்ளது. எனவே இந்த வழக்கு விசாரணை முடிவடையும் வரை கட்டுமான பணிகளை நிறுத்தி வைக்க வேண்டும். உலகம் முழுவதும் உள்ள வள்ளலார் பக்தர்களின் உணர்வுகளை மதித்து வள்ளலார் பன்னாட்டு மையத்தை வேறு இடத்தில் அமைப்பதற்கு தமிழக அரசு முன்வர வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். இதேபோல அவர் வெளியிட்டுள்ள மற்றொரு எக்ஸ் தள பதிவில், கேரளத்தில் பறவை காய்ச்சல் வேகமாக பரவி வரும் நிலையில் தமிழ்நாட்டிற்குள்ளும் பறவை காய்ச்சல் பரவிவிடுமோ என்ற அச்சம் மக்களிடம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் பறவை காய்ச்சலை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
கேரளத்திலிருந்து தமிழ்நாட்டிற்குள் வரும் சரக்கு வாகனங்களை சோதனையிட்டு கிருமி நாசினி தெளிக்கும் பணி நேற்று முதல் தொடங்கப்பட்டுள்ளது. ஆனால் அது பெயரளவில் மட்டும்தான் மேற்கொள்ளப்படுவதாகவும் பெரும்பான்மையான வாகனங்கள் மீது கிருமி நாசினி தெளிக்கப்படுவதில்லை என்றும் அதற்கு தேவையான மனிதவளம் இல்லை என்றும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அதேபோல் கோவை, தேனி மாவட்டங்களையொட்டிய எல்லைப் பகுதிகளில் இத்தகைய பணிகள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து ஆய்வு செய்து குறைகள் அனைத்தும் களையப்பட வேண்டும். பறவை காய்ச்சல் தாக்குதலிலிருந்து தற்காத்துக் கொள்ள என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்து தமிழ்நாட்டு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.